புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சாண் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான்.
பவளம், பவளம், இங்க வாவ.
என்னப்பா, சொல்லுங்க.
வெள்ள நிவாரணத்துக்கு பதிஞ்சனியே?
ஏனப்பா?
இல்லையடி அப்பா, எல்லாரும் பதியினமா.
ஏன், உங்களுக்கு வெள்ளமே?
சீச்சி, அது ஒன்றும் இல்லையடி, சனமெல்லாம் பதியுதான், அதுதான் கேட்டேன். சரி சரி, ஒரு தேத்தண்ணியை சூடா தாங்க, குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம். தென்னையில தேள் கொட்டினதுக்கு பனையில நெறி போட்ட கதை மாதிரி போய்க்கொண்டிருக்குது வெள்ள நிவாரண வேலைகள். பாதிப்பு எங்கேயோ இருக்க, வெள்ளம் எட்டி பார்த்த இடங்களுக்கெல்லாம் இப்ப நிவாரண மழை கொட்டி கொண்டிருக்குது. <laughs> வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட வீடுகளை கிளீன் பண்றதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் 25,000 ரூபா கொடுக்கிறதென்று அரசாங்கம் அறிவிச்சதல்லோ. உண்மையில இந்த புயலாலையும் மழையாலையும் மற்ற இடங்களை விடவும் யாழ்ப்பாணத்தில் ஒப்பீட்டளவில் பாதிப்பு குறைவுதான். கணக்க இடங்களில முழங்கால் அளவுக்கு வெள்ளம் நின்றதுதான். சில இடங்களில கொஞ்சம் வீடுகளுக்குள்ள வெள்ளம் போனது. அதை தவிர கொஞ்சம் மரங்கள் பாரி விழுந்தது. ஜனங்கள் வெள்ளம் வீட்டுக்கு வந்துடுமென்ற பயத்தில இடம் பெயர்ந்தவ. அதை தவிர மூன்று பேர் செத்தவ. உண்மையை சொல்லணும் என்றா, போன வருஷம் மாரி காலத்தை விட இந்த முறை யாழ்ப்பாணத்தில் பாதிப்பு குறைவென்று தான் சொல்லணும்.
மன்னாரை போலவோ முல்லைத்தீவை போலவோ மலையகத்தை போலவோ இந்த வீடுகள் வெள்ளத்தில் அடிபட்டு போகல. ஆக்கள் கும்பல் கும்பலா மண் சரிவுக்கு சிக்கப்பட்டு நூற்றுக்கணக்கில் சாகவும் இல்லை. ஆனால் இப்ப என்னவென்றால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை கிளீன் பண்ணுறதுக்கு 36 கோடி ரூபாய்க்கு மேல யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கான். 14,459 வீடுகள் வெள்ளத்தால அள்ளுண்டு போனதென்று ரிப்போர்ட் அனுப்பி இவ்வளவு காசு கச்சேரிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதிலையும் சங்கான பிரதேச செயலகத்தில் தான் பாதிப்பு கூடவா. 2851 வீடுகளுக்கு அங்க பாதிப்பு என்று ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறான். அதை விட நெடுந்தீவில 1216 வீடுகளுக்கு பாதிப்பான். உந்த கணக்கின்படி பார்த்தா முழு நெடுந்தீவுமே வெள்ளத்தால மூடப்பட்டிருக்க வேணுமில்லோ. இந்த விஷயத்துல கரவெட்டியில மட்டும் 30 வீடுகளுக்கு தான் பாதிப்பு என்று உண்மையான கணக்கு கொடுப்பட்டிருக்கு. மற்ற இடங்கள்ல எல்லாம் ஆத்தில போற தண்ணி தானே, அண்ணன் குடி தம்பி குடி என்ற கணக்கா அரசாங்கம் தார காசு தானே என்று கண்ணை மூடிக்கொண்டு கணக்கு காட்டி காசு எடுத்திருக்கணும் என்று பச்சையாக விளங்குது. என்னதான் அரசாங்கம் கொடுக்கிற காசென்றாலும் மலையகத்திலையும் மற்ற இடங்களையும் ஜனங்கள் உயிரையும் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் தொலைஞ்சு போட்டு அந்தரப்பட்டு கொண்டு நிக்க இப்படி வெள்ளம் சும்மா வீட்டுக்கு எட்டி பார்த்ததுக்கெல்லாம் 25,000 நிவாரணத்தை வாங்குறதென்றது மனச்சாட்சிக்கு அடுக்காத வேலை. இஞ்ச உண்மையிலேயே கடுமையா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டும் இந்த நிவாரண காசை கொடுத்துட்டு மிச்ச காசை மலையகத்துக்கோ மன்னாருக்கோ கொடுத்தால் அதுகளின் வாழ்க்கையில பெரிய உதவியா இருக்கும். இப்படி கண்டபடி கணக்கு காட்டியதுக்கு பின்னால அந்தந்த ஏரியாவுக்கு பொறுப்பான திசைகாட்டிக்காரர் தான் இருக்கணுமா. அவைகள் இந்த நிவாரண காசை தாங்கள் தந்த மாதிரி ஒவ்வொரு கிராம சேவை பிரிவிலையும் குடும்பங்களை கூப்பிட்டு கொடுக்க போயினான். நிவாரண காசை கொடுத்து அவையின் வாக்குகளை வளைக்கிறதுக்குத்தான் இந்த கள்ள வெள்ள கணக்கா. ஊழலுக்கு எதிர் என்று சொல்லிக்கொண்டு இப்படி வெள்ள நிவாரணத்திலேயே ஊழல் செய்கிறவ எதுக்கு வெள்ளையும் கொள்ளையுமா திரியோன்?